68 மணி நேரம் இருந்து பொரி போட்டு கேரட் போட்டு சாப்பிட்டேன்.
68 மணி நேரம். ரொம்ப நாள் ஆச்சுங்க ஐயா.
ஆமா.
நான் இன்னைக்கு ஈவினிங் தான் எடுக்கலான்னு பிளானு.
ஏன்னா அது இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு கண்டினியூ 2-3 நாளைக்கு அப்படி போய் எனக்கு என்ன 4 நாள் கூட இருக்கலாம்.
நான் ஐயா ம்.
இங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு அன்பு தொல்லை இருக்கு இல்லைங்களா, அதுங்களுக்காக சாப்பிட்றதா இருக்கு.
ம்.
நான் இன்னும் 3 நாள் சாப்பிடுங்க அப்படின்றதால ஒரு கேரட்டு பீட்ரூட்டை பொரியல் போட்டு பொரியல் அவல் வாங்கி சாப்பிடுவோம்.
ம்.
அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறது. அப்பப்போ உங்களுக்கு டவுட்டுன்னா ஐயாவை மீட் பண்ணுங்க, கேளுங்க.
நான்
டவுட்டுன்னு எதனா இருந்தாலும் ஐயா அப்ப அடிக்கடிக்கு மீட் பண்ணுங்க.
அந்த அளவு
உங்களுக்கு ஏதோ ஒரு குறை இருந்தா ஒரு டவுட்டுனால உடனே போன் அடிங்க, வாட்ஸ்அப் காலில் எடுக்கிறாரு. எனக்கெல்லாம் டவுட்டுன்னு இருக்கும் போதெல்லாம் நான் உடனே அவர் கூப்பிட்டு கேட்பேன், இது மாதிரி சாப்பிட்றதா என்னன்றதெல்லாம். அவர் சொல்லுவார், பேரிச்சம்பழம் சாப்பிடணும்.
இல்ல நான் ஐயா சொல்றதே நான் ஃபாலோ
பேரிச்சம்பழம் தான் சாப்பிடணும்.
பண்ணிட்டு வர்றதுனால, எனக்கு டவுட்டும் வர்றது கிடையாது.
ம்.
நம்ம நம்ம தான் நம்ம உடம்ப மெயின்டெயின் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியே கரெக்ட்டா அந்த நேர்கோட்லயே அப்படியே போயிட்டே இருக்கேன்.
ஆமா, அதுக்குதான் ஐயா சொல்றாரு இல்லையா, உன் உடம்புக்கு நீ தான் டாக்டரு, நீ அந்த பரிந்துரை உங்க மைண்டுக்கு வரணும்.
ஏதோ ஒரு சின்ன ம்.
அவர் சொல்றது அதுதான் எல்லாருக்குமே. உன் உடம்புக்கு நீங்க தான் டாக்டரு, அதை நீங்க தான் பேலன்ஸ் பண்ணி போகணும். ஐயா சொல்லதான் முடியும். இப்ப டாக்டர் மட்டும் என்ன சார், இந்த மெடிசன் கொடு, இந்த மாத்திரை எடுத்துக்கின்றாரு, இது சரியில்லை சார் அப்படின்னா நாளைக்கு வேற மாத்திரை மாத்துறாரு.
நிச்சயமா.
நாம அது சரி சார் அப்படின்னு வேற மாத்திரை வாங்குறோம். அதுவும் சரியில்லை, உங்களுக்கு என்ன உடம்புக்கு அட்ஜஸ்ட் ஆகல, இதை மாத்து. நானும் அந்த மாதிரி எல்லாம் மாத்தி தான் வரும். டாக்டருக்கு போகும்போது சார் இது சூடாயிடுச்சுன்றது, கோல்டு ஆகுதுன்றது, இதை மாத்துன்றது, இப்படிதான் டாக்டர் அவங்களுக்கும் தெரியாது. நம்ம உடம்புக்கு நாம தான் பேலன்ஸ் பண்ணணும். இது ஐயா கிட்ட வந்த பிறகுதான் நம்ம உடம்பு நாம தான் பேலன்ஸ் பண்ணணுன்றது எனக்கு உண்மையிலே ரொம்ப புரிஞ்சுது. எப்படிங்க ஐயா சொல்றது?
ஆமாமா, கண்டுபிடிக்காது. ஆமா, அவங்களே தான் கண்டுபிடி.
ஆமா
இதுக்கு பேரு சுய ஆராய்ச்சின்னு அர்த்தம்.
ஆமா.
சுய ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடித்தல்.
ம்.
யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது.
அவரு டாக்டர் சொல்றது டாக்டருக்கே தெரியும், அவங்க படிச்சுக்கிறாரு, அறிவாளி திறமைசாலி தான். ஆனா அவங்க சொல்ற மாதிரி நம்ம ஏத்துக்க முடியாது. நம்ம உடம்பு ஏத்துக்கிறது இல்ல, நாம ஏத்துக்கிறோம், உடம்பு ஏத்துக்கிறது இல்ல. இப்ப இன்னைக்கு ஒரு 5 நாள் சாப்பிடுன்றாரு, நோவு கம்மியாக பாருங்க, ஆவலையா இந்தாங்க இந்த மாத்திரை எடுத்துக்கின்றாரு.
<laughs>
இப்படி அதெல்லாம் சொல்லி சொல்லி சாப்பிடறதுக்குள்ள நம்மளுக்கு அல்சர் ஆகுறது, ஹீட் ஆகுறது. ஒரு ஒரு மாத்திரை மாத்தும் போது டோஸ் ஹெவி ஹெவி கொடுக்கும்போது எல்லாம் உள்ளெல்லாம் டேமேஜ்.
நம்ம யாருக்கும் தெரியாது. அவன் கொடுத்து கொடுத்து பார்த்து நம்ம சாவடிக்கிறதா மருந்தினுடைய வேலையே. அது ரொம்ப ஆபத்து. அதனாலதான் நம்ம அது அவங்களுக்கு தெரியாது. அதனால அவன்
அதனாலதான் இந்த டாக்டர்ன்றதே எனக்கு
ரொம்ப கொடூரமானது. டாக்டர்னா கொடூரமானவன் தான் அர்த்தம்.
ஆனா வெளி காயத்துக்கு ஓகே.
கொடூரமானவங்க தான்.
என்ன பண்றது?
வெளிக்காயத்துக்கு ஓகே.
உலகமே இப்ப அதுக்குதான் அடிமை. டாக்டரை தான் நம்பி நிக்கிறாங்க. ஹோட்டலுக்காரன் கொடுக்குறவன் தான் சாப்பாடு.
ம்.
அப்புறம் இந்த இப்ப எல்லாம் புக்கிங்ல வந்துருச்சு. அவன் என்ன கொடுக்குறானோ அதை தான் நாம சாப்பிட்றது ஆயிட்டுக்குது. அவன் பிஸ்கட் என்ன ரெடி பண்ணி கொடுக்கணும் அதை தான் சாப்பிடணும்.
ம். ம்.
பேக்கிங் ஃபுட்டில் என்ன வருதோ அதை தான் நம்ம சாப்பிடணும். அப்படிதான் இப்போ நாட்டை பழகிட்டாங்க மக்கள் எல்லாரும்.
ம்.
அப்படிதான் பழகுறான். ஆர்டர் போட்டா கொடுக்குறான். அவன் நல்ல எண்ணெயில செய்யறானோ, விளக்கெண்ணெயில செய்யறானோ, கலக்கெண்ணெயில செய்யறானோ, பாமாயில் செய்யறானோ, எதுவுமே தெரியும். அவன் கொண்டாந்து கொடுக்குறத சாப்பிடணும்னு வாழ்ந்துன்னு.
<laughs>
பேதியாச்சா உடனே பேதியா போ ஹாஸ்பிட்டலுக்கு. துட்டு கொடுத்து சாப்பிட்டும் டேஸ்ட்டுக்கு பேதி வாந்தி இப்படிதான் போயின்னு. உலகம் அதுக்கு தான் அடிமை, அதுக்கு தான் நம்புறாங்க. நீங்க உண்மையை சொல்லுங்க, நம்ப மாட்டேங்கிறாங்க. சாப்பிடாத இரு. ஐயா நேத்து நான் பேசணுங்க ஐயா அந்த அம்மா கிட்ட. அந்த அம்மா சொல்றாரு, நம்ம டீமுக்கு வாங்க அப்படின்னா சரி வரேன் நான்.
ம்.
நேத்து நீங்க கிளாஸ் முடிச்சுட்டு போனேன், ஒரு ஹாஃப் அன் அவர் டச் பண்ணேன்.
<laughs>
ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அவங்க இங்கிலீஷ்ல எனக்கு ஒன்றும் புரியல. நான் சொன்னேன் இங்கிலீஷ் புரியாது எனக்கு, ஒன்றும் அது விளக்கம் தெரியாது அப்படின்னு. அவன் சொல்றது எனக்கு மூச்சு பயிற்சி இதேதான், வேற என்னங்க சொல்ல முடியும்?
ம்.
உலகத்தில் ஆன்மீகத்தில் என்ன இருக்கு? ஆன்மீகத்துல என்ன இருக்குது?
மூச்சு
மூச்சை
உடம்பே
உடம்ப சுத்தம் பண்ணாம மூச்சு பயிற்சி பண்ணி என்ன பண்றது?
உள்ளடக்கி யாரு நிக்க? அது அவங்களுக்கு சொன்னால புரியல, அந்த அம்மாங்க சொன்னா புரியல.
அது என்ன? அது ஒரு கூடா
இப்ப நெறைய பேர் அப்படித்தானே பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, அது என்ன?
நல்லா மூக்கு முட்ட சாப்பிட்டு மூச்சு பயிற்சி பண்றாங்க.
அந்த ராமச்சந்திரா மிஷின் நான் பெங்களூர்ல இருக்குதுங்களா? எந்த இடத்துல இருக்குது ராமச்சந்திரா மிஷின் பெங்களூர்ல?
ஐயா இது இவங்க இது வேர்ல்டு லெவல்ல இருக்கிறாங்க. ராத்திரி நான் பார்த்தேன் அந்த கூகுள்ல போயிட்டு, கூகுள்ல அவங்க ஒரு ஆப் அனுப்பிச்சிருந்தாரு. அதை டச் பண்ண எல்லாம் ஃபாரினர்ஸ் தான் வராங்க.
சரி. அது பெரிய தண்டம்ங்க, ஒரு பிரயோஜனம் இல்லாத.
அவங்க இங்கிலீஷ் அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க பார்க்காத, நானும் ஒரு 10 ஆசிரம் மேல போயிட்டு இருக்கிறேன்.
ஆ.
என்ன ஒரே ஒரு விளக்கம் தான். அதை தவிர பேருங்க தான் வேற வேற சொல்லுவாரு, வேணா வேற ஒண்ணும் கிடையாது. எங்களது இந்த கல்கி அந்த கல்கி பகவான் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு பேரு தான், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல, இதெல்லாம் ஒரு இது எப்படின்னா, இது ஒரு போதை கும்பலுங்க ஐயா. இதை பேசிட்டே திரியிற ஒரு போதை கும்பல் தான் இதெல்லாம். இதுக்கு ஒரு போதை கும்பல்.
ஆமா ஆமா ஆமா. அவன் பேச்சுதான்
அதனால தான் கூட்டம் சேருது அதிகமா. இந்த போதையினால தான் ஒரு கூட்டமே சேர்றது. அங்கங்க ஆன்மீகம்னு சொல்லிட்டு, அது ஒரு கூட்டம் சேர்ந்துடுது அது.
அது பணக்கார அது பூரா பணக்காரன், பூரா பணக்காரன் தான்.
உண்மை.
ஏழைகள்லாம் இருக்க மாட்டான், பூரா பணக்கார கும்பல்.
ஐயா அதுல இருக்கிறவங்க பூரா பணக்காரங்க தான். அவங்கெல்லாம் பல இதுல இருக்கிறவங்க தான்.
ம். ம்.
அவங்களாம் இதான் பணம் வருது, ட்ரஸ்ட்ல சேர்றது, நல்லா செய்யறேன், புண்ணியம் கிடைக்கும்னு அவன் நல்லா செய்யறாங்க ட்ரஸ்ட்டுக்கு. அவன் அசால்ட்டா 1 கோடி 2 கோடி கொடுக்குற மாதிரி ஆளுங்க.
ஆமா.
அப்படித்தான் அப்படித்தான்.
அவங்கெல்லாம் சும்மா.
சரி, அப்புறம் சரி, இத்தனை அதுல இன்ஜினியர் இருக்கிறான், டாக்டர் இருக்கான், பணக்காரர் இருக்கான், எத்தனையோ இருப்பானுங்க.
அதுக்குதான் ஜனம்.
ஏப்பா நோயை குணமாக்க முடியல ஏப்பா? அதுதான் விஷயமே.
அவங்க கிட்ட இருக்கணும் போய் பாருங்க, எல்லாம் மோட்டா தான் இருப்பாங்க. எல்லாம் சுகர் இல்ல, சுகர் பேஷண்ட்டுங்க தான், நடக்க முடியாது, முட்டி வலி, கால் வலி.
நோய் நோய் பிண்டங்க, பன்னிக்குட்டி பூரா பன்னிக்குட்டி தானுங்க.
ம்.
நோய்வாய் பன்னிக்குட்டி, இயற்கை பன்னிக்குட்டி கிடையாது.
ம். அவங்க
நோய்வாய்ப்பட்ட வெள்ளை பன்னிக்குட்டிங்க எல்லாமே.
அவங்களால அவங்களால என்ன பண்றது நம்ம? அவங்களால சொன்னா இன்னைக்கு கூட என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் பேசுனேன், கீழே எல்லாம் கால் வலின்னுட்டு எல்லாம் கிழிச்சு எடுத்துன்னு வந்து 1.5 லட்சம் கட்டிட்டு 1.40 கட்டிட்டு வந்து உக்காந்துக்கிறாரு வீட்டுல.
அவனா ம் ம் ம்
சொன்னேன்னா தற்காரி நீ ஒன்னும் வர தற்காரி சாப்பிடுன்ற சார், வேற ஒண்ணும் சாப்பிடாதுன்னு.
ம்
தற்காரி சாப்பிடுப்பா, அவளுக்கு பல்ல பண்ணி சாப்பிட்டு அவளுக்கு அது மாட்டேன்றாருன்னா நான் என்ன சொல்றேன்?
ம் ம். ஒண்ணுமே பண்ண முடியாது. உணவு பழக்கத்தை மாத்த தயார்.
போயிட்டு 3 நாள் அதை மாத்தனா மாட்டேன், வேற ஒண்ணும் நாங்க சொல்ல, தண்ணி குடின்னு கூட சொல்ல, நீ தண்ணி குடிக்காத, நார்மலா இருக்கிற அந்த உணவு போல தற்காரி எடுத்துக்க.
ஆ. ம் ம் ம்.
இவ்வளவுதான் சொல்றேன்.
என்ன கொடுமை பாருங்களேன். ம். <laughs> அப்ப என்ன
அது எனக்கு வந்து 30 வருஷம் ஃப்ரெண்ட் அவர், ஒரு வருஷம் 30 35 வருஷம் ஃப்ரெண்டு.
ஒரு நாள் ஒரு தடவை மாத்த, அதேதான் அவனுக்கா ஒரு நாள் ஒரு தடவை அவனா மாறினா தான் நடக்குதே தவிர, அது எப்படின்னா அந்த இப்ப நம்ம பேசுற காணொளி, நம்ம பேசுற வீடியோ காணொளி எல்லாம் அவன்கிட்ட அனுப்பிச்சு பார்ப்ப கன்னடத்துல வந்து டப்பிங் பண்ணிக்கன்னு பாருங்க, கன்னடத்துல டப்பிங் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லலாம். வேற ஒன்றும் சொல்ல முடியாது.
அந்த அம்மா கேக்குது, நீங்க தமிழ் அப்படின்னு கேட்டாங்க என்ன? ஆமாண்ணா, அதனாலதான் நீங்களும் தற்காரிக்கு மாறிட்டீங்கன்னு. ஏங்கண்ணா, ஏங்க கன்னடக்காரர் மாறக்கூடாதாண்ணா? இல்ல அவங்களாம் அவ்வளவு ஜல்தி கேட்ச் பண்ண மாட்டாங்க. கேட்ச் பண்றது அவன் உடம்பு ஆரோக்கியத்தைங்க கேட்ச் பண்றது. நீங்க சாப்பிடுறது உங்க ஆரோக்கியத்துக்கு தான், நான் சாப்பிடுறது என் ஆரோக்கியத்துக்கு தான்.
ம் ம் ம்.
இதுதான் சொன்னேன் உங்களுக்கு. இங்க இருக்கிறவங்க யாரு மாறலன்னா போட்டு விடுறேன் நான் நினைச்சேன், அவ்வளவுதான். மாற முடியாதுன்னா நான் என்ன பண்றது?
அவ்வளவுதான்.
தற்காரிக்கு மாற சொல்றது.
அறியாமை தாங்க பாவம், அறியாமை தாங்க. அதாவது ஒரு இதுல இதைத்தான் நான் படிச்சேன். இந்த உணவு பழக்கத்தை நீங்க நல்ல பழக்க பணத்தினால் நல்ல ஆரோக்கியம் வரப்போறது இல்ல, நல்ல பழக்க வழக்கத்தினால் ஆரோக்கியம் வருதுன்னு இப்பதான் படிச்சோம்.
ம்.
அப்ப அந்த நல்ல பழக்கத்தை சொல்லித்தரக்க ஆளே இல்லையா? அவன் பணத்தை வச்சுட்டு தான் நான் அந்த பணக்காரன் பூரா சேர்ந்துக்கிறாங்க.
ஆ.
இப்ப இதுல 114ஆம் பக்கம் திருப்பி அதான் சொல்றான். உங்கள் காற்று பழக்கத்துக்கு மாறுங்க.
ம்.
காற்று நல்ல நீர் கூட, அந்த நீர் என்பதை விட நம்ம காற்று ரொம்ப முக்கியம்.
ம்.
நீர் என்பது இந்த காற்று உணவுக்கு பழக்கப்படுறதுனால நீரின் தேவை குறைந்து சுவாசம் அதிகமாகிறது. ஆகினால சுவாச பழக்கத்தை மேற்கொள்ளுங்கள், அல்லது காற்றில் இருக்கிற பகுதியில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.
ம். ம்.
நீங்கள் கிராம பகுதிக்கு போங்கன்னு சொன்னா சாத்தியமான்னு பாருங்க.
ஆ.
ஒன்னா மூச்சு பயிற்சி பண்ணு, அல்லது காய்கறிக்கு மாறு, அல்லது கிராமத்துக்கு போ.
ஆ.
எதுவும் செய்யாம அது அது இந்த கூட்டாஞ்சோறே ரொம்ப ஆபத்துங்க.
அதே அந்த அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு ஹாஃப் அன் அவர் பேசணும் நைட்டு.
ஆ, ஆ.
தற்காரி 3 டைம் எப்படி சாப்பிடுறது?
3 டைம் யாரு சாப்பிட சொன்னாங்க? அதான் நான் அதான் அது வந்து நான்
நான் அப்படிதான் சாப்பிடுறேன். இல்ல இல்ல, அவங்க சாப்பிடாம இருக்க முடியுமாண்ணா? இருக்கலாம்ண்ணா.
ம்,
சரி, 3 டைம் கூட எடுத்துங்க தரக்காரி. நீ எந்த காய் பிடிக்குமோ அதை மாத்தி மாத்தி செஞ்சு சாப்பிடுங்க.
ம்,
உங்களுக்கு டேஸ்ட் எப்படி வேணுமா தானே போய் வெங்காயம் பருப்பு எது எது வேணுமோ போடு சார்.
ம்.
அவங்க அதுக்கே முடியாதுன்னாக்கா என்ன பண்றது?
அதனால தான் வரவே மாட்டேங்கிறாங்க.
<laughs>
அவங்க சொன்னாலும் புரிய மாட்டேங்குது அவங்களுக்கு.
ஆ.
அவங்க 2 வருஷமா எல்லாரும் தொடர்புல இருக்கிறாங்க. ஆனா நல்ல அவங்க தேடி 2 வருஷமா தொடர்புல இருக்கிறாங்க. நான் ஒரு தடவை திருச்சியில நடத்திட்டு இருக்கிறப்ப அந்த அறிவுல இருக்குதுங்க. தொடர்ந்து அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, காய்கறி சாப்பிட்டுட்டே இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. அந்த அடிப்படையே தப்பு.
ஆ.
சுத்தப்படுத்துறதுக்கு தான் காய்கறி சாப்பிடுறோம். சுத்தப்படுத்துறதுக்கு தான் தண்ணீர் சாப்பிடுறோம்.
நான் அததான் சொன்னேன்.
ஆ.
அதேதான் சொன்னேன். நீங்க காய்கறி 3 வேளையும் டெய்லி கூட நீங்க கொஞ்சம் அந்த மாறுறதுக்கு வாங்க. வந்து சுத்தம் படுத்திட்டு அப்புறம் நீங்க எப்பனாச்சும் ஒரு வேளை சாப்பிடுங்க. அவங்க சாப்பாடு இல்லாம இருக்க மாட்டாங்க ஐயா.
ம்.
அவங்க அந்த மாதிரி கேரக்டர் மாதிரி இருக்கு. அப்புறமா அவங்க செய்யலாம் அப்படின்ற மாதிரி.
அதாங்க.
அவங்க
அதாவது அவங்க சொல்லும்
என்னோட
மைண்ட் வேற செட்டிங்.
போல அந்த 2 நாளைக்கு முன்ன பேசும் பொழுது, நான் 10 நாள் கழிச்சு வர்றேன், 15 நாள் கழிச்சு வர்றேன், இல்ல அடுத்த மாசம் வர்றேன்.
ம்.
அவங்க சொல்லும் பொழுதே தப்பிக்க தான் பாக்குறாங்க. ஆனால் நோய் மட்டும் நல்லாகணும். எப்படி நல்லாகும்?
ம். அவங்க சரி ஆச்சு அப்படின்னா சாப்பிட்ற ஒரு வாரம் சாப்பிட்டு வரேன்னா கூட சொன்னா கூட பரவாயில்ல. சாப்பிடலாம் அந்த மெயின் செட்டுக்கே வரலையா. அவங்க உடம்பு எங்க அவங்க குணப்படுத்துறது?
ஆனா கடவுள்கிட்ட போகணுங்கிறாங்க. கடவுள்கிட்ட போகலாம், முதல்ல சுத்தப்படுத்திட்டு போகலான்னு சொன்னா அதுதான் புரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. அது காரணம் அவங்க காரணம் ஒண்ணு இந்த புத்தகம் கன்னடத்துல இருக்கணும், அல்லது முழுமையா இங்கிலீஷில் இருக்கணும். இது தமிழ் இருக்கிறனால நான் சொன்னேன், இதை அப்படியே நீங்க என்ன பண்றீங்கன்னா, அவங்க இங்கிலீஷ்ல அனுப்பிச்சு வச்சேன். இங்கிலீஷ்ல அதை அப்படியே படிங்கன்னு சொன்னேன். நேரம் இல்லைங்க அவங்களுக்கு, அந்த சிந்தனையே கிடையாது. என்னது?
சிந்தனையே இல்ல.
சிந்தனை வராது, வராது. அவங்க என்ன நினைக்கிறாருன்னா,
கிடையாது. ஆ.
காசை கொடுத்தா நோய் நல்லாயிடுமா, உடம்பு நல்லாயிடுமா, ஒரு பாயிண்ட்.
ம்.
அப்புறம் எந்த ஆண்டவங்கிட்ட போனோம், அது கூட ஆண்டவங்கிட்ட பாக்குறோம்னு சொல்லும்போது நான் சொன்னேன், ஆண்டவனே உங்களுக்குள்ள இருக்கும்போது நீங்க அங்க தேடுறீங்கன்னு கேட்டேன்.
ம்.
ஆண்டவனே ஆண்டவனாக உங்க ரூபத்துல தான் இருக்க, உங்களுக்குள்ள இருக்கிறவங்க ஆசிரமம் எல்லா பகவத்கீதையிலும் சொல்லுது, எல்லா ஆசிரமம் சொல்றது விளக்கம் அதுதான்.
ம். ம்.
உனக்குள்ள இருக்க உன்னதான் தேடுன்னு சொல்றேன். உள்ள நீங்க எங்க போய் சேர்றீங்க? எங்க போய் சேர முடியும்?
சரி. <laughs>
அதுக்கு போனா அது போன இது சுத்தப்படுத்தின்னு போன மேல்மட்டம் போறதுன்னா போய் சேர முடியும்.
ம்.
நான் இன்னைக்கு வந்து ஆண்டவன்கிட்ட போய் சேர்றது கொள்கை இருக்கட்டும், அது அந்த குறி கரெக்டு தான்.
ம்.
அது நீ நீ தியானம் பண்றதுக்கு போய் ஆண்டவர்கிட்ட எப்படி போவ?
ம்.
நீ என்ன தியானம் பண்றதுக்கு உனக்கு என்ன தொடர்பு?
ஆ,
முதல்ல அந்த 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 தொடர்பு முதல்ல துண்டிக்கணும்.
ஆ.
முதல்ல தான் யார், நாம் என்ன செய்யணும், அங்க போய் என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் அது கும்பல். அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு கும்பல், போதை கும்பலுங்க.
அவங்க தியாகம் பண்ணிட்டாக்கா எல்லாருக்கும் சேவை செஞ்சுட்டா நான் ஆண்டவனை எனக்கு வழி ஃப்ரீயா விட்டுருவான்னு நினைக்கிறாங்க. ஓ, இவர் ரொம்ப சேவைக்காரத்தா, ஆமா இவரெல்லாம் தர்மம், அதான் இவர் தர்மம் பண்ணிட்டு இருக்கிறாரு, இவருக்கு ஆண்டவன் பார்த்த நேரா கொண்டு போய் சொர்க்கத்துல விண்வெளியில கொண்டு போய் நாங்க வீடு கட்டி வச்சுட்டு இருக்கிறாரு ஆண்டவன், இவரை கூப்பிட்டு அங்க உட்கார வச்சுக்குவாங்க.
என்ன என்ன சேவை பண்ண போறீங்க?
எப்படிங்க எப்படி இருப்பாருங்க மைண்டு?
என்ன சேவை பண்றேன்? நான் அங்க அவங்கள ஆரோக்கியத்தை தர போறியா, அறிவை தர போறியா, என்ன சேவை பண்றேங்கிற, என்ன நோயை குணமாக்க போறியா, என்ன சேவைன்னா என்ன பண்ண போற? பேடுறதெல்லாம் மலிச்சு.
சோறு போடுறது தான் சேவையா உங்களுக்கு?
மோசமா.
சோறு போடுறது தான் சேவை ஐயா அவங்களுக்கு. 3 வேள சாப்பாடு போடுவாங்க அவங்களுக்கு அவ்வளோதான்.
அத சரி சரி, பார்ப்போம் பார்ப்போம். சரி, நீங்க பேசுங்க, நான் கிளம்புறேன்.
சரி சரிங்க, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நீங்க பேசுங்க, நீங்க. வணக்கம்.
ஆ சரி.
ம்.